முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சக்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர என ஓதும் முக்கட்பர மற்கட் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிரை தத்தை கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக் கலமிசை குக்கு குகு குக்கு குகுகு குத்திப் புகை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றல நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புரவல பெருமாளே. இப்படியாக நாம் திருப்புகழை பாராயணம் செய்து வந்தால் நாவில் குளறுபடி சொல்வளம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே திருப்புகழை கற்பித்தோமானால் அவர்கள் எதிர்காலத்தில் தலை சிறந்த சொல் ஆற்றல் மிக்கவர்களாகவும் செல்வாக்கு உடையவர்களாகவும் இருப்பார்கள். ஆகவே ஆரம்பத்திலேயே குழந்தைகளுக்கு திருப்புகழின் மகிமையை எடுத்து கூறி ஒரு முறையாவது திருப்புகழின் ஏதோ ஒரு படிகத்தை பாராயணம் செய்து வந்தால் எதிர்காலத்தில் சிறந்த ஆற்றல் மிக்கவர்களாக அவர்கள் வருவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.